அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் உங்களுக்கு நலமும் உலக மக்கள் அனைவருக்கும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு வானவர்கள். வானவர்கள் இறைவனது படைப்புகளில் வானவர்கள் என்றொரு இனம் இருப்பதாக திருக்குர்ஆன் கூறுகிறது. இவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டனர். இவர்களில் ஆண் பெண் என்ற பால் வேற்றுமை இல்லை. எனவே இனப்பெருக்கம் செய்ய மாட்டார்கள். இவர்களை இறை தூதர்கள் தவிர மற்ற மனிதர்கள் காண இயலாது. ஏக இறைவன் தனித்தே தனது காரியங்களை ஆற்ற வல்லவன் என்றாலும் வானவர்கள் என்ற இனத்தை படைத்து அவர்கள் மூலம் பல்வேறு வேலைகளை வாங்குகிறான். வானவர்கள்னா நம்ம மலக்கு மலக்கு இருக்கிறதுனால தான் நம்மளால் பாதுகாப்பாக ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு இடத்துக்கு வர முடியுது. அல்லாஹ் நம்ம பக்கத்துலேயே இருக்கான். நம்மளை சுற்றி நாலு மலக்கு இருக்காங்க. எப்படின்னா, வலது பக்கம் நன்மையை எழுதுகிற மலக்கு, இடது பக்கம் தீமையை எழுதுகிற மலக்கு, நமக்கு பாதுகாக்கப்பட்ட மலக்கு நம்ம பக்கத்துலேயே இருப்பாங்க. நம்ம உயிர் எடுக்கிற மலக்கும் அவங்க பக்கத்துலேயே தான் இருப்பாங்க. அல்லாஹ் ஆகுன்னு சொன்ன உடனே அடுத்த செகண்டே நம்ம உயிரை எடுப்பாங்க. அந்த மாதிரி நம்மளை சுற்றி நாலு மலக்கு இருக்குது. நம்ம ரத்த ஓட்டத்துலேயே ஷைத்தான் இருக்கான். ஷைத்தானை வந்து நம்ம கட்டுப்பாட்டில் வச்சோம்னா நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக இருக்கலாம். அல்லாஹ் படைத்த ரப்பு நம்ம பக்கத்துலேயே இருக்கான். தா விட இங்கேயே இருக்கான், இந்த இந்த நரம்புலையே இருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். அதுதான் அல்லாஹ் நம்ம பக்கத்துலேயே இருக்கான். நம்ம தனித்து இருக்கோம், நம்ம தனிமையில் இருக்கோம், தனிமை மிக கொடுமை அப்படியெல்லாம் நம்பிக்கை இல்லாதவங்க சொல்கிறாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இப்படி ஒரு சொல்ல சொல்ல மாட்டாங்க. நம்ம தனிமையாக இருக்கும்போது அல்லாஹ் அதிக அதிகமாக நினச்சா, தனிமையாக இருக்கிறப்ப அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வை நினச்சி நம்ம எந்த தப்பும் பண்ணாமல் இருந்தால் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கண்டிப்பாக கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ். நீங்களும் அல் நம்ம தனிமையாக இருக்கோன்னு ஃபீல் பண்ணாமல் நம்மளை சுற்றி அல்ஹம்துலில்லாஹ் நமக்காக படைக்கப்பட்ட நாலு மலக்கும் நம்ம அல்லாவும் நம்ம பக்கத்துலேயே இருக்கான். சைத்தான் நம்மளை கட்டுப்பாட்டிலேயே வச்சுருந்தோம்னா நம்ம நல்வி நேர்வழி பெறலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.